கோவிலுக்கு போன இடத்துல கோமதி அவங்களோட அத்தை மக பாவம் சின்ன வயசுலயே அவங்க கணவனை இழந்து ஒரு கை குழந்தையோட சாமி கும்பிட்றதுக்காக கோவிலுக்கு வந்தவங்கள பார்த்து அடையாளம் கண்டுபிடிச்சு பேசுற கோமதி, அந்த பொண்ணுக்கு யாருமே இல்லை, பாவம் குழந்தைய வச்சுட்டு ரொம்பவுமே கஷ்டப்படுது, நம்ம கடைக்கு கூட ஒரு எடுபடி ஆள் வேணும்னு மாமா சொல்லிட்டு இருந்தாருல்ல, பேசாம நம்ம வீட்டுக்கே கூட்டிட்டு போயிடலாம் அப்படின்னு முடிவெடுத்து இங்க கூட்டிட்டு வந்து பழனிவேலுக்கு ஜோடியா அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சு சுகன்யாவோட திமிர அடக்கி வீட்டை விட்டு சுகன்யாவை துரத்தி அடிச்சா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சு மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு வாங்க. நாளைக்கான ப்ரோமோக்கான ப்ரெடிக்ஷன் என்னன்னு பார்க்கலாம். Pandian Stores Gomathi சொல்றாங்க மீனா ராஜி தங்கமயில் கிட்ட, ஏய் என்னங்கடி புறப்பட்டீங்களா, வாங்க இன்னைக்கு தான் கடைசி தரிசனம், சீக்கிரமா சாமியை கும்பிட்டு பஸ் ஏறி அங்க வீட்டுக்கு போய் ஆகணும், பாவம் சுகன்யா ஒருத்தியை தனியா விட்டுட்டு வந்திருக்கோ, அதுக்கப்புறம் இத்தனை பேத்துக்கு அவ எப்படிதான் வேலை செஞ்சுட்டு இருக்காளோ, எனக்கே மனசு 4 நாளா அடிச்சுட்டே கிடக்குது அப்படின்னு கோமதி சொல்ல உடனே மீனாவோ, அத்தை சும்மா புலம்பாதீங்க, எல்லாம் நாங்க ரெடியா தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு 4 பேருமே பேக்கை எடுத்துட்டு வந்து அங்க நிக்க கோவிலுக்கு போறாங்க.
அங்க
பேக்கை எல்லாம் கார்க்குள்ளேயே வச்சுட்டு அங்க போய் முன்னாடி சாமி கும்பிட்டு சுத்தி வரும் பொழுது கோமதிக்கு ஒரு கை குழந்தைய வச்சுட்டு ஒரு பொண்ணு அங்க அமைதியா உட்கார்ந்து தியானம் பண்ற மாதிரி இருக்க அந்த குழந்தை தவுந்துட்டு கீழே விழப்போக உடனே ஓடி போய் கோமதி அந்த குழந்தைய காப்பாத்திடுறாங்க. ஏய் என்னம்மா பொண்ணு, இங்க பாரு குழந்தைய இப்படி தவற விட்டுருக்கியே, என்னம்மா இப்படி கண்ணை மூடி உட்காந்துருக்க அப்படின்னு சொல்லிட்டு பரிதாபத்துல பார்த்துட்டு கேட்க உடனே அந்த பொண்ணும், இல்லைங்க நான் அப்படியே ஏதோ ஒரு கவலையில சாமி கும்பிட்டவ குழந்தை இங்க முன்னாடி தான் விட்டுருந்தேன், விளையாடிட்டு இருந்தா, அவ்வளவு தூரம் போவான்னு நான் கண்ணை திறந்து பார்க்கல, அப்படியே ஏதோ ஒரு மயக்கத்துல ஆழ்ந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு முழிச்சு பதறி போய் குழந்தைய தட்டி கொடுக்க உடனே கோமதிக்கு லேசா சந்தேகம் வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆமா இவளை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே மறுபடியும் ஒரு சுத்து வர்றாங்க. அந்த பொண்ணும் இவங்களை பார்த்தா கோமதி அக்கா மாதிரியே இருக்கே, ஆனா இவங்க அங்க குன்னக்குடியில இருப்பாங்க, இங்க எதுக்கு வந்திருக்க போறாங்க, அவங்கள மாதிரியே இருக்கிற வேற யாராவதா இருக்கும், நம்ம சின்ன வயசுல பார்த்தது, அதனால முகம் கூட நம்ம மறந்துருப்போம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அந்த குழந்தைய அழுக அழுக தோல்ல போட்டு தட்டி கொடுத்துட்டு அங்கேயும் எங்கேயும் நடந்துட்டு இருக்காங்க கோவிலுக்குள்ள. அந்த சமயம் பார்த்துட்டு சுத்தி வர்ற கோமதி மீனா கிட்ட சொல்றாங்க, ஏய் இவளை பார்த்தா எங்களோட ஒண்ணு விட்ட அத்தை பொண்ணு வனிதா மாதிரியே தெரியுதுடி, எனக்கு என்னமோ சந்தேகமா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு புலம்ப உடனே மீனா சொல்றாங்க, அத்தை உங்களுக்கு யாராவது பார்த்தா உடனே யாராவது மாதிரி தோணிடுமே, நமக்கு எங்க இங்க சொந்த பந்தம் இருக்க போறாங்க, பேசாம வாங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ண உடனே ராஜியும், ஆமா அத்தை மீனாக்கா சொல்றது தான் கரெக்டு, இங்க இவ்வளவு தூரம் தள்ளி வந்து நமக்கு எந்த சொந்த பந்தம் இருக்க போறாங்க, வாங்க நம்ம சாமியை கும்பிட்டு ஊருக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்ல இருந்தாலும் கோமதிக்கு மனசு அந்த பொண்ணு வனிதாவா தான் இருக்கணுமா, கேட்டுடலாமா பேசாம அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சுத்து முடிஞ்சு முன்னாடி வந்து மறுபடியும் அங்க அந்த பொண்ணுகிட்ட நின்றுட்டு, ஏம்மா உன் பேர் வனிதாவா அப்படின்னு கேட்க உடனே ஆமாங்க என் பேர் வனிதா தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே அந்த பொண்ணு கேட்குறாங்க, அக்கா உங்க பேர் கோமதியா அப்படின்னு கேட்க உடனே கோமதியும் ஏய் வனிதா நீதானா? ஆமாண்டி நானே தான் கோமதியே தான் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா சிரிக்க, ஆமா நீ எப்படி இந்த ஊருக்கு வந்த, உன்னை கல்யாணம் பண்ணி கொடுத்தது அங்க மானாமதுரை கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே அந்த பொண்ணு கண்ணுல தண்ணி வழிய சொல்றாங்க, அக்கா அதை பத்தி ஏன் கேட்குற, என்னோட வாழ்க்கையில இந்த 2 வருஷத்துக்குள்ள என்னென்னமோ நடந்து போச்சு. என் வீட்டுக்காரரு இந்த ஊரை சேர்ந்தவர் தான், தூரத்து சொந்தம்னு சொல்லிட்டு அதுவும் எங்க அம்மா வழி சொந்தம்னு சொல்லிட்டு அவருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. அவரும் இங்க வந்து என்னை நல்லா தான்க்கா பார்த்துட்டு இருந்தாரு. இங்க கடை தான் வச்சிருந்தாரு. ஆனா அந்த கடையில நானும் பொட்டலம் அடிக்கிறது எடுபுடி வேலை எல்லாமே பண்ணிட்டு இருந்தேன்க்கா. ஆனா சரக்கு வாங்க போன இடத்துல திரும்பி வரும்போது எதிர்பாராம அவரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு மறுபடியும் சொல்ல வாய் வராம குமுறி குமுறி அழுக, அதே சமயம் குழந்தையும் தேம்பி தேம்பி அழுக உடனே மீனா அந்த குழந்தைய குடுங்க நான் தேத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி தோள் மேல தட்டி கொடுத்து அப்படியே அரவணைப்பா வச்சிருக்க உடனே கோமதி சரி அழுகாத வனிதா வா அங்க போய் ஒரு ஓரமா உட்காந்து பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க 5 பேருமே வனிதாவை அழைச்சிட்டு போய் உட்காந்து பேச அப்ப உடனே ராஜி நினைக்கிறாங்க, ச்சே பாவமா இருக்கு, இந்த வயசுல அவங்க வீட்டுக்காரர் இல்லாம குழந்தைய வச்சுட்டு, ஆமா இவங்களோட அப்பா அம்மாலாம் எங்க இருக்காங்க, மாமனார் மாமியார் எல்லாரும் இருக்கணும் தானே அப்படின்னு அங்க பக்கத்துல மயிலுக்கிட்ட பேசிக்க உடனே அந்த பொண்ணு அதை காதுல விழுந்துட்டு சொல்றாங்க வனிதா கோமதி கிட்ட, என்னக்கா பண்றது, என் வீட்டுக்காரர் இறந்த உடனே என் மாமனார் மாமியார் அவங்களோட சுயரூபத்தை காமிச்சு என்னை அனுப்பிச்சிட்டாங்க வெளியில, எங்க அப்பா அம்மாவும் சின்ன வயசுலயே இறந்தது உங்களுக்கே தெரியும் தானக்கா அப்படின்னு சொல்ல உடனே கோமதி ஏய் தெரியும்டி எனக்கு தெரியாம என்ன, ஆனா எப்படியோ நீ கட்டி கொடுத்த இடத்துல சந்தோஷமா தான் இருக்கேன்னு நான் நினைச்சுக்குவேன், ஆனா இப்படி ஒரு சூழ்நிலை உனக்கு மாறி இருக்குங்கிறது எனக்கு தெரியாதுடி, தெரிஞ்சிருந்தா உன் வீட்டுக்காரர் தவறுனதுக்கெல்லாம் கண்டிப்பா வராம இருந்திருப்பேனா அப்படின்னு கோமதியும் ஆறுதல் சொல்ல, சரி இப்ப என்னடி வேலை பண்ற நீயே, சாப்பாட்டுக்கெல்லாம் என்ன பண்ற அப்படின்னு கேட்க உடனே அந்த பொண்ணு ரொம்பவுமே குமுறி குமுறி அழுகுது. என்னக்கா பண்றது, பிறந்த வீட்லயும் எனக்கு யாரும் இல்லை, புகுந்த வீட்லயும் என்ன வீட்டுக்காரர் போனதுக்கப்புறம் ஆதரிக்கிறதுக்கான ஆளுங்க யாருமே இல்லை, இந்த பச்சை மண்ணை விட்டுட்டு சாகலான்னு நினைச்சா கூட மனசு வர மாட்டேங்குது, பாவமா இருக்கு, நம்ம குழந்தைக்கு நான் ஒருத்தி தானே இருக்கேன், அதை நல்ல முறைக்கு வளர்த்தி ஆளாக்கணுங்கிற ஆசையும் இருக்கு, அதனால ஏதோ இந்த கோவில்ல எப்பவாவது ஒரு நாள் வந்து சாமி கும்பிட்டு கொடுக்குற அன்னதானத்தை வாங்கிட்டு இங்க பக்கத்திலேயே இந்த கோவிலோட மண்டபம் இருக்கு, அதுல கொடுக்குற வேலைங்களை எல்லாம் செஞ்சு க்ளீன் பண்ணிட்டு இந்த கோவில் சன்னிதானத்துல எனக்குன்னு ஏதோ சம்பளம் கொடுப்பாங்கக்கா, அதை வாங்கிட்டு இங்க பக்கத்துல தான் ஒரு வீடு வாடகைக்கு எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க வனிதா. அதை கேட்ட கோமதி, ஏய் பாவமாக இருக்குடி இவளை பார்த்தா, வயசு பொண்ணு யாருமே இல்லாமல் இப்படி, அதுவும் பார்க்கறதுக்கு வேற அழகாக இருக்கா, பாவம் எவ்வளவு கஷ்டம் இந்த சமுதாயத்தில் வாழ்றது. ஏன் மீனா, ஏண்டி ராஜி, இவளை இப்படியே விட்டுட்டு போறதுக்கு எனக்கு மனசு வேற வரமாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு புலம்ப உடனே மீனா சொல்கிறாங்க, அத்தை நான் ஒரு ஐடியா சொல்லவா, பேசாம இவங்களை நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிட்டா பாவமாக இருக்கு அத்தை, நாம இத்தனை பேர் இருக்கோம், அந்த பாப்பா கண்டிப்பாக நம்ம நல்லா வளர்த்திக்கலாம், அந்த குழந்தைய பார்த்தாவும் எனக்கு பரிதாபமாக இருக்கு அத்தை அப்படின்னு மீனா சொல்ல அந்த குழந்தை சிரிச்சுட்டு மீனா கிட்டேயே வர பார்க்க உடனே கோமதியும் சரி மீனா, இதை பற்றி உன் மாமா கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு அதுக்கப்புறம் கூட்டிட்டு போகலாமா, ஏன்னா திடுதிப்புன்னு இப்படி கூட்டிட்டு போய் நிறுத்தினா அவர் ஏதாவது சொன்னா எனக்கு பயமா இருக்குடி அப்படின்னு சொல்ல உடனே மீனா இருந்துட்டு, அத்தை கண்டிப்பா மாமாவோட புத்தி எனக்கு தெரியும், இப்படி கஷ்டப்படுறவங்களுக்கு உதவணும்னு நினைப்பாரு, சும்மா உதவ முடியாதுன்னு அவருக்கு தெரியும், அதனால பேசாம நம்ம கடைக்கு எப்படியா இருந்தாலும் ஆள் பத்தாம தானே இருக்கு, பழனி சித்தப்பாவும் என் வீட்டுக்காரர் செந்திலும் தானே மாத்தி மாத்தி எங்காவது வெளியில போனா கூட அவசர அவசரமா கடைக்கு வேண்டி இருக்கு, அது மட்டும் இல்லாம இவங்களுக்கும் ஒரு வேலை போட்டு கொடுத்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்ல உடனே வனிதா சொல்றாங்க, அக்கா அப்படி ஒரு வேலை இருந்தா கொடுங்கக்கா, ஏன்னா எனக்கும் மளிகை கடையில வேலை செஞ்சு பழக்கம் இருக்கு, என் வீட்டுக்காரரும் மளிகை கடை தானே வச்சிருந்தாரு அப்படின்னு சொல்ல, அது மட்டும் இல்லக்கா, நீங்க எனக்கு சம்பளம் எதுவுமே பணமா தர வேண்டாம், 3 வேளை வயிறார எனக்கு சாப்பாடு போடுங்க, என் குழந்தைய ஏதாவது ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்லனாலும் படிக்க வையுங்க, அதுக்கு ஒரு துணிமணி நல்ல முறைக்கு எடுத்து கொடுத்து என்னை வளர்த்துறக்கு உதவி செஞ்சீங்கன்னா போதும், அது எல்லாத்த விட எனக்கு ஆதரவாக நீங்கள் இருந்தீங்கன்னா எனக்கு அதுவே போதும், இப்போதைக்கு எனக்கு தேவை இது மட்டும்தாக்கா, நான் பெருசாக எதுவுமே என்னோட வாழ்க்கையில் இனிமேல் ஆசைப்படுறதா இல்லை, என் குழந்தை மட்டும் நல்லா வளர்ந்தா போதும், வயிறார அதுக்கு 3 நேரம் சாப்பாடு போட்டு எனக்கும் போட்டு நான் கடையில் உங்களுக்கு எவ்வளவு வேலை வேணும்னாலும் செய்யறேன்க்கா, வீட்டு வேலையும் நான் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்ல உடனே கோமதி, ஏய் சும்மா இருடி வனிதா, நான் சின்னதில் உன்னை பார்த்துருக்கேன், உன்னை அத்தை மாமா எவ்வளவு சொகுசாக வளர்த்துனாங்க, இப்படி ஒரு சூழ்நிலையில நீ கஷ்டப்படும் பொழுது உன்னை என்ன என் வீட்டுக்கு வேலைக்காரியாவா கூட்டிட்டு போவ, பரவாயில்ல நீ வீட்டுக்கு வா, ஆனால் நான் சம்பளம்லாம் தரமாட்டேன், ஏன்னா நீயும் நம்ம குடும்பத்தில் ஒருத்தி மாதிரி தான், நீ சொல்கிறத விட நல்லா அதை விட 2 படி மேலேயே உன் குழந்தைய என் பேர பசங்க இருந்தால் எப்படி வளர்த்துவேனோ அதை விட நல்லா நான் வளர்த்தி தரேன் வா அப்படின்னு சொல்லிட்டு, எதுக்கும் இருங்க என் வீட்டுக்காரர்கிட்ட ஒரு டைம் நம்ம கேட்டுக்கலாம் அப்படின்னு கோமதி பாண்டியனுக்கு ஃபோன் போட உடனே பாண்டியனும் அங்கே பிஸியாக இருக்காரு மளிகை கடையில். உடனே கோமதியோட கால் வர எடுத்து அட்டன் பண்ணி பேசுகிறாரு. ஆ கோமதி, என்ன பஸ் ஏறிட்டீங்களா, வந்துடுவீங்களா நைட் 10 மணிக்குள்ள? நான் வேணும்னா செந்தில் பழனி 2 பேர்த்தையுமே அங்கே 2 வண்டியை எடுத்துகிட்டு வந்து நிற்க சொல்கிறேன், எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வந்துருங்க வீட்டுக்கு அப்படின்னு சொல்ல உடனே கோமதி, நான் அதுக்கு பண்ணலைங்க, அதை விட ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட கேட்கறதுக்காகத்தான் பண்ணினேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வனிதா சொன்ன நிலைமையும் தன்னோட தூரத்து அத்தை பொண்ணு தான் அவ அப்படிங்கிற உண்மையையும் கோமதி சொல்ல உடனே பாண்டியனோ, ஏய் கோமதி, எனக்கு வனிதாவை தெரியாம என்ன கோமதி, நம்ம கல்யாணமான புதுசுல பாவாடை சட்டையை போட்டுட்டு நல்லா வெள்ளை வெள்ளையேன்னு அழகா இருப்பாளே குழந்த மாதிரி, பாவம் இப்போ அவ்வளவு பெரிய பொண்ணாயிட்டாளா, அவளை அப்படியே விட்டுட்டெல்லாம் வர வேண்டாம், நம்ம பொண்ணு இருந்தா நம்ம அப்படியே விட்டுட்டா வருவோம், கூட்டிட்டு வா கோமதி அப்படின்னு பாண்டியன் சொல்ல உடனே கோமதியும் படு உற்சாகத்திலையும் சந்தோஷத்திலையும் மீனா, ராஜி, மயிலு, அரசி எல்லாரையுமே பார்க்க அவங்களும் சந்தோஷத்துல, அக்கா வாங்க, இனிமேல் நீங்க எங்க வீட்டில் தான் இருக்க போறீங்க, பாப்பா வா, அக்கா உங்க பையெல்லாம் எங்க வச்சிருக்கீங்க, வாங்க உடனே எல்லாம் பேக் பண்ணி எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜியும் சொல்ல உடனே எல்லாருமே அங்க கோவில்ல இருக்கிற அந்த ஆஃபீஸ்ல போய் சொல்றாங்க. அவங்களும் அம்மா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், இந்த பொண்ணை பார்த்தா ரொம்பவுமே கஷ்டப்பட்டு தான் நாங்கள் இங்கே வேலை போட்டு கொடுத்துருந்தோம், ரொம்ப சந்தோஷம், எங்கேயாவது இந்த பொண்ணு நல்லா இருந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் போறப்ப அந்த பொண்ணுக்கு ஒரு கையில 10,000 ரூபாய் சம்பள பாக்கி இருந்ததை கொடுக்க அதை வாங்கிட்டு சந்தோஷமா அந்த கோவிலுக்கு முன்னாடி நான் கஷ்டப்படுறதை பார்த்துட்டா இப்படி கோமதி அக்காவை இங்கே எனக்காக அனுப்பிச்சு வச்சிருப்பேன்னு நான் நினைக்கிறேன், எப்படியாவது கோமதி அக்கா வீட்டுக்கு போறேன்னா என் குழந்தைய நல்ல முறைக்கு வளர்த்து ஆளாக்கி கரை சேர்த்தி எல்லார் முன்னாடியும் நான் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் ஒரு பாதுகாப்போட இவங்க வீட்டில் வாழணும், எனக்கு அதுக்கு ஒரு வழி ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி ஆத்தா அப்படின்னு சொல்லிட்டு அங்க நெடுக உழுந்து சாமி கும்பிட்டு போறாங்க கோமதி கூட. அங்க சுகன்யா கிட்ட ஃபோன் பண்ணி பேசுற சக்திவேல் சொல்றாரு, ஏய் சுகன்யா, நீ என்னதான் ஓவரா கொடுமைப்படுத்தி பழனிவேல் வேற யாராவது ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்க போறான் அப்படின்னு சொல்ல ஒரு திமிரா முந்தானைய ஆட்டிக்கிட்டே ஃபோன் பேசிக்கிட்டே சொல்றாங்க சுகன்யா. ஆமா ஆமா, யாருக்கு, உங்க தம்பி பழனிவேலுக்கா, கியூவில் நிக்கிறாங்க பொண்ணு இவனை கட்டிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எகத்தாளமா பழனிவேலை திட்டிக்கிட்டு இருக்க இப்ப பேக்கை எடுத்துட்டு வந்து 5 பேர் கூட 6 பேரா வந்து இறங்குறாங்க அங்க வனிதாவும். அதை பார்த்த சுகன்யா, என்னது போகும்போது 5 பேர் தானே போனாளுக, இப்ப என்ன 6 பேரா வந்திருக்காளுக, யாரு இவ அப்படின்னு சொல்ல அங்க நிக்கிற பழனிவேலு கிட்ட கேக்குறாங்க கோமதி, டேய் பழனி யாரு இவன்னு தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே பழனிவேலு, அக்கா எனக்கு இவளை பார்த்தா வனிதா மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்ல உடனே வனிதாவும் மச்சா நானே தான் மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு வர உடனே சுகன்யாவுக்கு ஷாக் ஆகிடுது. இவ யாரு நம்ம புருஷனை மச்சான்னு சொல்றா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க உடனே கோமதி சிரிச்சுட்டே, என்ன சுகன்யா பார்க்குற, இவ யாருன்னா இவ எங்களோட அத்தை பொண்ணு, தூரத்து சொந்தம், பேரு வனிதா, சின்னதுல எங்க வீட்டுக்கு எல்லாம் அடிக்கடி வந்து இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷத்துல வனிதாவை அறிமுகப்படுத்த, குழந்தை இவ குழந்தைதான், ஆனா பாவம் இவளோட வீட்டுக்காரர் விபத்துல தவறிட்டாரு, இனிமேல் நம்ம வீட்டுலதான் இவ இருக்க போறான்னு சொன்ன உடனே வனிதா மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, ச்சே பழனிவேல் மாமா நான் உங்களை தான் சின்ன வயசுல விரும்பினேன், பேசாம உங்களை கல்யாணம் பண்ணி இருந்தா கூட நான் சந்தோஷமா இருந்திருப்பேன், என்னோட தலையெழுத்து இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்க பழனிவேலும், வனிதா நீ சின்னதுல தாவணி பாவாடை கட்டிட்டு எப்படி அழகா இருப்ப, உனக்கா இப்படி ஒரு கோலம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தையையும் வனிதாவையும் பரிதாபத்தோடு பார்த்துட்டு இருக்க கோமதி சுகன்யா கிட்ட சொல்றாங்க, சுகன்யா ஓடி போய் ஒரு 6 டம்ளர் காஃபி வச்சுட்டு வா, எங்களுக்கே பயண களைப்புல வந்ததுக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, வனிதா அவ கொண்டுட்டு வந்து கொடுப்பா, நீ பேசாம உட்காரு அப்படின்னு சொல்ல உடனே சுகன்யாவுக்கு எரிச்சலாயிடுது. இதுங்களுக்கு வடிச்சு கொட்டுறது பத்தாதுன்னு இப்ப எனக்கே சக்களத்தியா வேற எவ்வளோ ஒருத்திய கொண்டுட்டு வந்து வீட்டுல விட்டதும் இல்லாம என்ன வேலைக்காரியாக்க பாக்கறாளே இந்த கோமதி அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது காஃபியை கொண்டுட்டு வந்து கொடுத்ததுக்கு அப்புறம் பழனிவேலுக்கு திடீர்னு பொறை ஏறிட உடனே ஓடி போய் தட்டி விடுறாங்க வனிதா. மச்சான் பார்த்து மச்சா அப்படின்னு சாதாரணமான ஒரு அக்கறையில அப்படி செய்யும் பொழுது சுகன்யாவுக்கு சரியான எரிச்சலாகி வனிதாவை பார்த்துட்டு சொல்றாங்க, என்ன என் புருஷனுக்கு பொறையேறுனா எனக்கு தட்டி விட தெரியாதா? அது மட்டும் இல்லாம ஏன் அவருக்கு கை இல்லையா? அவரே தட்டிக்க மாட்டாரா? என்னமோ புதுசா வந்த உனக்கு இவ்வளவு கரிசனை எதுக்கு அப்படின்னு சொல்ல உடனே கோமதி சொல்றாங்க, ஏய் யாரடி புதுசா வந்தவங்க சுகன்யா? இவ தான் சின்னதுல இருந்து பழனி கூட ஒன்னாவே விளையாடிட்டு இருந்தவ. ஆனா அவங்க அப்பா அம்மா ஏதோ குடும்ப பகைய மனசுல வச்சுட்டு இவளை பிடிச்சி தூரத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. இல்லைன்னா என் தம்பி பழனிவேல் தான் இவளை கட்டி இருக்க வேண்டியது. ஏண்டா பழனி அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்க உடனே வனிதாவும் ஆமா அக்கா நீங்க சொல்றது சரிதான் அப்படின்னு சிரிக்க உடனே குழந்தைய தூக்கிட்டு பழனிவேல் வெளியில போய் நிக்கிறாரு சோகமா. சின்ன வயசுல வனிதா இருந்த நிலைமையும் இப்ப வனிதா இருக்கிற நிலைமையையும் நினைச்சு அதே சமயம் குழந்தை அழுக உடனே பின்னாடியே போன சுகன்யா, அவ குழந்தை அழுதா உனக்கு என்னையா வந்துச்சு, நீ எதுக்கு தூக்கிட்டு வந்து இங்க வச்சிருக்க, ஏன் அவளுக்கு கையில்லையா, அவ குழந்தைய பாத்துக்கிறதுக்கு அவளுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்ல உடனே பழனிவேல் சொல்றாரு, ஏய் ஒழுங்கு மரியாதையா உன் வாழ்க்கையை காப்பாத்திக்கணும்னா எனக்கு அடங்கி ஒடுங்கி இருக்கிறதுனா இரு, இல்ல இதே மாதிரி திமிரு தான் நீ பண்ணிட்டு என்னையும் மிரட்டிட்டு வீட்டுல இருக்கிறவங்க முன்னாடி நாடகம் ஆடிட்டு இருக்கணும்னு இருந்தா உன்னோட பாட்ச இனிமேல் பழிக்காதுடி. ஏன்னா நான் முடிவு பண்ணிட்டேன், விவாகரத்து பண்ணி தொலைச்சு விட்டுட்டு வனிதா நல்ல பொண்ணு, அவளை கல்யாணம் பண்ணி நான் முடிவு பண்ணியாச்சு, என் முடிவை யாருனாலையும் மாத்த முடியாது போடின்னு சொல்றாரு.
உன்னை வனி.